RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தவரை வக்கரம் பிடிச்ச விக்ரம பாரு வந்து பொளந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை இந்த வார வீக்லி டாஸ்கான நீதிமன்றம் டாஸ்க்ல வழக்கறிஞரா சூப்பராகவே வாதாடிக்கிட்டு இருந்தாரு. இருந்தாலும் அவரை பொறுத்தவரை என்னதான் டாஸ்கா இருந்தாலும் பாரு எதிரில் நின்னாங்க அப்படின்னா இவரோட வக்கரங்கள் எல்லாமே வெளியே வந்துடும். அந்த மாதிரியே இவரோட பேச்சு திறமையால பார்வை போட்டு கிழிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது வக்கீலா இருந்தா என்ன, எவனா இருந்தா என்னடா, என்கிட்டயா மோதுற அப்படிங்கிற மாதிரி பாரு வந்து கரெக்டா வக்கீலா இருக்கிற விக்ரமையே கேஸ்ல சிக்க வச்சிடுறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த ரெண்டாவது promo வுமே முதல் promo வோட தொடர்ச்சி தான். முதல் promo வை பொறுத்தவரை அரோராக்கா என்கிற பலூனுக்கா வந்து பாரு மேல ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. பார்வை பொறுத்தவரை என் மேல பல இடங்கள்ல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க, நான் வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காக என் மேல நிறையவே பழிகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அரோராக்கா வந்து ஒரு வழக்கை பதிவு பண்றாங்க. இந்த வழக்குல ஏதாவது உண்மை இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. ஆமாங்க, வன்மத்தை முழுக்க முழுக்க கொட்டுறது அப்படின்னா அரோரா தான். ஏன்னா அவங்கள பொறுத்தவரை தனியாலாம் கேம் ஆட தெரியாது. ஆண்களை பகடக்காயா பயன்படுத்தி ஒரு கேவலமான கேமை தான் அரோரா வந்த முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆபாச நாயகி அரோராவோட வலையில விழுந்த மூணு பேர் இதுக்கு முன்னாடியே எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. இப்போ அரோராவை பொறுத்தவரை அவங்களோட பலியாடுகளா செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறது கமருதீன், வினோத் இந்த ரெண்டு பேரையும் தான். இதுல கமருதீன் மட்டும் என் கூட இருந்தா போதும், Bigg Boss வீட்டுக்குள்ள எவனுமே எனக்கு எதிராக பேச முடியாது, பேசுனா இந்த ரவுடியை பொறுத்தவரை எல்லாரையும் வச்சு செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி கமருதீனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு தான் அரோரா ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் கமருதீனை பொறுத்தவரை வீக்கெண்ட்ல பாருவுக்கு நிறையவே ஆதரவு வருது. அப்படி இருக்கும்போது பாரு கூட ஒரு காதல் கண்டன் பண்ணோம் அப்படின்னா நம்மளும் ரீச் ஆயிருவோம், அதனால பார்வை காதல் பண்ற மாதிரி நடிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு நடிப்பை போட்டு இருக்காரு. பாரு என்னதான் கேம்லாம் சூப்பரா விளையாண்டாலுமே கமருதீனோட இந்த காதல் வலையில பாருவும் சிக்கிக்கிறாங்க. பாரு உண்மையாதான் காதல் பண்ற மாதிரி இருக்குது. ஆனா கமருதீனை பொறுத்தவரை எனக்கு பார்வை பிடிக்கவே இல்லை, எனக்கு ஒன்னதான் பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல அரோரா கிட்ட பேசி வழியிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி நடுராத்திரி இவங்க ரெண்டு பேரும் பண்ற லீலைகள் வேற மாதிரி இருக்குது. அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை Bigg Boss சீசன் மாதிரியே இல்லைங்க, என்னதோ மிட் நைட் மசாலா பாக்குற மாதிரி தான் இருக்குது. அது பாரு கமருதீன் பேசும்போதா இருந்தாலும் சரிதான், கமருதீன் அரோரா பேசும்போதா இருக்கட்டும், அதே மாதிரி எஃப்ஜே பொறிக்க பொறுத்தவரை அவன் Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா பெண்களையும் தடவிட்டு தான் இருக்கிறான். அந்த வகையில இந்த சீசனை எப்படியாவது சீக்கிரமா முடிச்சு தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் Bigg Boss ரசிகர்களோட மனநிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல அரோராக்கா என்கிற பலூனுக்கு பொறுத்தவரை என்னோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாரு பல இடங்களை என்ன அசிங்கப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கை தொடர்றாங்க. இந்த வழக்கை பொறுத்தளவுல அரோராவோட வழக்கறிஞரா விக்கல்ஸ் விக்ரம் வாதாடுறாரு. அதே மாதிரியே பாருவுக்கு வழக்கறிஞரா கமருதீனை தேர்வு பண்ணியிருக்காங்க. நீதிபதிகளா கனி சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இந்த ரெண்டாவது promo பொறுத்தவரை விக்கல்ஸ் விக்ரம் வந்து பாரு கிட்ட சில கேள்விகள் கேட்கிறாரு. அதாவது அரோரா கமருதீன் வந்த முதல் நாள்ல இருந்து ஃப்ரெண்டா இருக்கிறாங்க. அவங்க வெயிட் லிஃப்டிங் பண்ணும்போது நீங்க ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல அவரோட முகபாவனை வந்து பார்வை இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு. அந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை இப்ப என்னதான் சொல்ல வர அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. அதுக்கும் விக்ரம பொறுத்தவரை கமருதீன் மேல ஆசையா பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே பாரு வந்து அந்த பாயிண்டை பிடிச்சிட்டாங்க.
ஒரு பொண்ணை எப்படிடா நீ இவ்வளவு அசிங்கமா பேசலாம், அதுக்கு உனக்கு யாரா ரைட்ஸா கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி விக்ரம போட்டு பொழக்கிறாங்க. விக்ரமே ஒரு கட்டத்துல பதறாரு. என்னப்பா இந்த கேஸை பயன்படுத்தி பாரு மேல இருக்கிற வன்மத்தெல்லாம் கொட்டி தீர்த்தலாம்னு பார்த்தோம், கேஸையே நம்ம பக்கம் திருப்புறாளே பாரு அப்படிங்கிற மாதிரி விக்ரம் ஒரு கட்டத்துல பதறாரு. கோர்ட்ல இருக்கிற எல்லாருமே எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட ரியாக்ஷன் இருக்குது. உடனே அந்த இடத்துல விக்ரம் வந்து அவங்க தானே சொன்னாங்க என்னோட கமர்தீன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் அவர் தரப்பு வாதத்தை வைக்கிறாரு. அந்த இடத்துல பார்வை பொறுத்தளவுல ஒரு மாதிரி பாக்குறேன்னு சொல்றீங்கல்ல, என்ன சொல்ல வர்றீங்க, என்னை எப்படி ஃப்ரேம் பண்றதுக்காக நீங்க முயற்சி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம போட்டு பொழக்கிறாங்க. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தளவுல நீங்களும் இதே மாதிரி தான் அரோராவை பல இடங்கள்ல அவங்களோட பேரை டேமேஜ் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக பேசிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வாதிடுறாரு. இந்த சைட் பார்த்தோம் அப்படின்னா பார்வோட வழக்கறிஞரா இருக்கிற கமருதீன் வந்து விக்கல் விக்ரம் வந்து கேஸை திசை திருப்புறதுக்கு பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துல நீதிபதியா இருக்கிற கனியை பொறுத்தவரை என்ன விக்ரம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இதோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது விக்கல் விக்ரம பொறுத்தவரை அவருக்கு மட்டும்தான் அறிவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு எல்லாரையுமே புட் டவுன் பண்ணியே மேல போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அவரோட கேம் பிளே பாருகிட்ட செல்லுபடியால அப்படின்னே சொல்லலாம். பார்வை அசிங்கப்படுத்தலாம், பார்வை சிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி விக்ரம பொறுத்தவரை வக்கரத்தை தூவிக்கிட்டு இருந்தாரு. ஆனா பார்வை பொறுத்தவரை மாட்டு நாடா பம்பர கட்ட மண்டையா அப்படிங்கிற மாதிரி விக்ரம போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வழக்குல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். அதே நேரத்தில் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை விக்ரம் பாரு இந்த ரெண்டு பேர்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.